கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நன்மை செய்கிறதுல நாம சோர்ந்து போகக்கூடாது. ஒரு தகப்பனுக்கு என்ன குணம் இருக்கிறதோ அதுதான் பிள்ளையினிடத்தில் இருக்க வேண்டும் என்று அந்த தகப்பன் விரும்புவான், இல்லையா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த பரம தகப்பனும் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அப்பாவை ஏற்றுக்கொண்ட நாம், கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம், கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தகப்பன் நமக்கு காண்பித்த அந்த குணத்தை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாமும் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நன்மை செய்து கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், பாடுகள் வரத்தான் செய்யும். ஏசப்பாவும் அது போலத்தானே, அவர் நன்மை செய்தாலும் அவரை பகைத்தார்கள், ஜனங்கள் அவரை பகைத்தார்கள், சிலுவையில அறைந்தார்கள். ஆனால் ஏசப்பா நன்மை செய்கிறதுல சோர்ந்து போனாரா? ஒரு பொழுதும் அவர் சோர்ந்து போனதே இல்லை. அதே போலத்தான் நாமும் இருக்க வேண்டும். நம்ம நன்மை செய்யும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் வரலாம். இல்லைன்னா சில பேர் வீணா கூட பேசலாம், என்ன இவன் பைத்தியக்கார மாதிரி நன்மை செய்து கொண்டிருக்கான், இவனே கஷ்டத்துல இருக்கிறான், ஆனா இவன் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான், இவன் மற்றவர்களுக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறான், தனக்கே ஆசீர்வாதம் இல்லை மற்றவர்களுக்கு ஜெபிக்கிறான். இப்படி அநேகர் நம்மை கேலி பேசுவார்கள். இதுதான் உலகம். ஆனால் இதையெல்லாம் கண்டுட்டு நம்ம சோர்ந்து போகவே கூடாது. சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு நாம் நன்மை செய்து கொண்டிருக்கும் பொழுது வார்த்தை சொல்லுகிறது, ஏற்ற காலத்துல நாம் அறுவடை செய்வோம். ஏற்ற காலத்துல கர்த்தர் நம்ம என்னென்ன நன்மை செய்தோமோ அதற்குரிய பலனை அவர் நிச்சயமாகவே தருவாருங்க. நாம் செய்கிற நன்மை ஒரு நாளும் வீணாக போகவே போகாது. எல்லாவற்றையும் ஏசப்பா கணக்குல வச்சிருக்கிறார். என் பிள்ளை எவ்வளவு நன்மை செய்கிறான், தனக்கு கஷ்டம் இருந்தா கூட என்னுடைய குணத்தை அவன் பிரதிபலித்து கொண்டிருக்கிறான், என்னை இந்த உலகத்திற்கு காண்பித்து கொண்டிருக்கிறான் என்று அவர் நினைத்து உங்களுக்கு நீங்க என்னென்னலாம் நன்மை செய்தீர்களோ அத்தனைக்கும் அவர் பலனை தருவாருங்க, நிச்சயமா தருவார். பாருங்க, ஆபிரகாம் ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தது எழுபத்தைந்து வயது ஆகும் பொழுது. ஆனால் அவன் இருபத்தைந்து வருடம் காத்திருந்தான். அந்த இருபத்தைந்து வருடத்துல கர்த்தருக்கு ஏற்றபடி அவன் வாழ்க்கை இருந்தது. அவன் நன்மை செய்கிறவனாகத்தான் இந்த பூமியில இருந்தான். அவன் அறுவடை செய்தானா? அறுவடை செய்தான். பாருங்க, நூறாவது வயதுல ஈசாக்கை பெற்றுக்கொண்டான்.
யோசேப்பை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசுல அவன் அடிமையாக விற்கப்படுகிறான். முப்பதாவது வயசுல தான் பார்வோன் அவனை அந்த எகிப்து தேசத்திற்கு பெரிய ஒரு ஆளாக உயர்த்துகிறான், பெரிய பதவியில அவனை உயர்த்துகிறான். அப்போ அந்த இடைப்பட்ட காலத்துல யோசேப்பு என்ன செய்தான்? கர்த்தருக்கு ஏற்றபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த நாளிலும் கூட நீங்களும் நன்மை செய்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் வீணான அவமான காரியங்களும் உங்களை பின்தொடர்ந்து வரலாம். ஆனால் இதெல்லாவற்றையும் நீங்க கண்டு கொள்ளாமல் என் ஏசப்பா எனக்கு காண்பித்த வழியில நான் நடந்து செல்வேன் என்று நீங்க தொடர்ந்து நீங்க நன்மை செய்து கொண்டிருங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் கிருபை தருவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம், குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் விலகி ஓடும். உங்களுடைய வியாதியை அவர் விலக்கி போடுவார். உங்க குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை தருவார். நிச்சயமாகவே அந்த அறுவடையை நீங்கள் அறுப்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் தொடர்ந்து இவர்கள் நன்மையை செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்போ இவருடைய அந்த நன்மை செய்கிற காலங்களில் வருகிற கஷ்டங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் அப்ப நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு பலனை கொடுத்து சுவாமி, இவர்கள் சோர்ந்து போகாமல் இருக்க நீர் இவர்களுக்கு தைரியம் கொடுத்து இவர்களுக்கு விசுவாசத்தை கொடுத்து ஏற்ற காலத்தில் சுவாமி இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை இவர்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.